கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன். நாள கூட சமுதாயத்தினாலே ஒதுக்கப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என்று கருதுகிற மக்களை நோக்கி இன்றைக்கு ஒருவேளை ஆன்மீக தலைவர்களோ இல்லை அரசியல் தலைவர்களோ இல்லை நடிகர்களோ யாராவது அப்படிப்பட்ட மக்களை போய் சந்திப்பார்களா, அவர்களிடம் பேசுவார்களா, அவர்களுக்கு நேரத்தை ஒதுக்குவார்களா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறிதான் பிரியமானவர்களே. ஒருவேளை விளம்பரத்துக்காக, புகழுக்காக, ஒருவேளை அரசியலுக்காக, இல்லை ஆன்மீகம் நடத்த வேண்டும் என்பதற்காக, விளம்பரத்துக்காக ஒருவேளை அவர்களை சந்திப்பது போலவும் அவர்களிடம் புகைப்படம் பிடித்து போடுவது போல காணப்படலாம். ஆனால் அவர்களை சந்தித்து மதிக்கிற மக்கள் யார்? ஏனென்றால் அவர்கள் சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் என்று இன்றைக்கு பெரிய இடத்துல, அதாவது பெரிய நிலையில் இருக்கிறவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் அன்றைக்கு உலகம் அறிந்த, உலகத்தில் இருக்கிற அநேக மக்கள் தேடி வந்த அநேக அற்புதங்களை செய்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வாழ்ந்த காலங்களில் அவரே தேடி போய் மக்களை சந்தித்திருக்கிறார். ஒதுக்கப்பட்ட மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை, யூதர்களால் புறக்கணிக்கப்பட்ட மக்களை, அரசாங்கத்தினாலே புறக்கணிக்கப்பட்ட மக்களை, ஏன் வாழ்கின்ற ஊரிலே மக்களால் மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களை இயேசு கிறிஸ்துவை தேடி போய் சந்தித்து அவர் நற்செய்தியை, சுவிசேஷத்தை, ராஜ்யத்துக்குரிய செய்தியை சொன்னாரு. அப்படிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கை பயணத்துல யோவான் எழுதின சுவிசேஷத்தை நம்ம வாசித்து பார்ப்போம். 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரத்தை முழுவதுமாக நான் வாசித்து பார்த்து ஒவ்வொரு வசனமாக பார்க்க போனால் சப்ஜெக்ட் பெருசு. ஆனால் அந்த 3 4 பக்கத்து பக்கத்து அதிகாரத்தில் 2 நபர்களை குறித்து யோவான் பதிவு செய்கிறாரு. ஒன்று நிக்கோதேமை குறித்து பதிவு செய்கிறாரு, ஒன்று சமாரியா பெண்ணை குறித்து பதிவு செய்து வைத்தார். இந்த 2 பேரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா, நிக்கோதேமு இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து பேசுறாரு. ஆனா இயேசு கிறிஸ்து சமாரியா பெண்ணை தேடி போய் அவரே பேசுறாரு. அப்ப நிக்கோதேமுக்கும் சமாரியா பெண்ணுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இவர்களோடு இயேசு கிறிஸ்து சம்பாஷித்த சம்பாஷணை என்ன? ஏன் இயேசு கிறிஸ்து 2 பேருக்கு டைம் ஒதுக்கி என்ன பேசுகிறார் என்று பார்த்தால், அது இன்றைய சமுதாயத்துக்கு அவசியமான ஒரு செய்தி. இன்றைய சமுதாயத்தில் நடிகர்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு, விசுவாசிகளுக்கு, ஆன்மீக தலைவர்களுக்கு, சாமியார் என்று சொல்லுகிறவர்களுக்கு, குரு என்று சொல்லுகிறவர்களுக்கு, பாஸ்டர் போதகர் என்று சொல்லுகிறவர்களுக்கு, விசுவாசிகள் எல்லாருக்கும் அத்தியாவசியமான ஒரு செய்தி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல 2 நபர்கிட்ட அவர் பேசுகிறதை பார்க்க முடியும். அந்த செய்தியினுடைய ஆழம் பிரியமானவர்களே, மனம் திரும்புதலை குறித்தும் மறுபடியும் பிறக்கின்ற ஒரு காரியத்தை குறித்தும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுறாரு. அப்ப 2 பேர்கிட்ட இருக்கிற வித்தியாசத்தை நான் வேகமா சொல்லிட்டு நான் நிறைவு செய்யறேன். நிக்கோதேமு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய அதிகாரியாக அவர் காணப்படுகிறார், பெரிய பணக்காரராக காணப்படுகிறார், பரிசேயர் என்று சொல்லப்படுகிறார், வேத பண்டிதர் என்று சொல்லப்படுகிறார், ஆலோசனை சங்க உறுப்பினர்களில் ஒருவராக காணப்படுகிறார், தேவ பக்தி உள்ள சன்மார்க்கராக அவர் காணப்படுகிறார் என்று அவருக்கு ஒரு அறிமுகம் பைபிள் கொடுக்கிறது நிக்கோதேமை குறித்து. ஆனா சமாரிய பெண்ணு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேடி போய் பேசுறாரு. அந்த சமாரிய பெண்ணுக்கு எப்படிப்பட்ட ஒரு அறிமுகம்? ஒதுக்கப்பட்ட ஒரு நிலை, சமுதாயத்தினால புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலை, ஏன் அந்த பெண் 5 புருஷரோடு வாழ்ந்த ஒரு நிலை.
ஊர் மக்களாலே விபச்சாரியாக கருதப்பட்ட ஒரு நிலை. சமாரியர்கள் அன்றைய காலப்பகுதியில் யூதர்களால நாய்களாக புறக்கணிக்கப்பட்ட ஒரு மக்களாக கருதி ஒதுக்கி தள்ளிய மக்கள் தான் சமாரியர்கள். பழைய ஏற்பாட்டில் அவருடைய வரலாறு நம்ம பார்க்கலாம். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த சமாரிய பெண்ணுக்கிட்ட நடு பகல் அந்த நேரத்தில் போய் பேசுறாரு. ஆனா இந்த நிக்கோதேமு இயேசு கிறிஸ்து இரவு நேரத்தில் தேடி வர்றார். ஏன்னு சொன்னா அவர் ஒரு அதிகாரி, யூதருக்கு அதிகாரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்கத்தில் தலைவராகிறாரு. மற்றவர்களுக்கு பயந்து, மற்ற அதிகாரிகளுக்கு பயந்து, அவருடைய இருக்கிற சங்க தலைவர்களுக்கு மற்றவர்களுக்கு பயந்து இரவு நேரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சந்தித்து பேசுகிறார். இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றாரு, நீ தேவனிடத்திலிருந்து வந்த தேவகுமாரன் அப்படி என்று அறிகிறேன். ஏன்னா அப்படி வந்தனால தான் உம்மால இவ்வளோ பெரிய காரியங்கள் அற்புதங்களை செய்ய முடியுது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் பிரியமானவர்களே, இந்த நிக்கோதேமுடைய பேர் பைபிளில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனால் சமாரிய ஸ்திரீயினுடைய பெண்ணுடைய பெயர் பைபிளில் பதிவு செய்யப்பட்டிருந்தா பைபிளில் பதிவு செய்யப்படல. ஆனால் இந்த நிக்கோதேமுடைய பெயருக்கு அர்த்தம் என்னவென்றால் மக்கள் மேல் வெற்றி சிறந்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த சமாரிய பெண்ணுக்கு பெயர் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் பிரியமானவர்களே, சமாரியா பெண் செய்த ஒரு புரட்சி என்ன? ஆனால் நிக்கோதேமு இவ்வளோ பெரிய அதிகாரி, பணக்காரு, பண்டிதர், சன்மார்க்கரு, பக்தி உள்ளவர், யூதரு. ஆனால் பிரியமானவர்களே, மெசியாவை குறித்து அறிந்திருக்கிறார், மெசியாவை குறித்து ஆராய்ந்திருக்கிறார், மெசியாவை குறித்து படித்திருக்கிறார், மெசியாவை குறித்து தீர்க்க தரிசன வசனங்கள்லாம் அறிஞ்சவர். ஆனால் இவர் மெசியாவுக்காக எப்படிப்பட்ட ஒரு புரட்சி செய்தார் என்றால் மிக மிக குறைவு. ஆனால் சமாரியா ஸ்திரீ செய்த ஒரு புரட்சி ஒரு பெரிய புரட்சி. இயேசு கிறிஸ்துவுக்காக, மெசியாவுக்காக சமாரியா ஸ்திரீ செய்த ஒரு புரட்சி ஒரு பெரிய புரட்சி பிரியமானவர்களே. ஆனால் சமுதாயத்தினால ஒதுக்கப்பட்ட பெண் தான். ஆனா இவங்க ரெண்டு பேர்கிட்ட பாத்தீங்கன்னா பிரியமானவர்களே, நிக்கோதேமு இரவு நேரத்துல வராரு. ஆனா சமாரியா பெண்ணு பகல் நேரத்தில் இயேசு கிறிஸ்துவை போய் சந்திக்கிறார். அப்ப இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, பணக்காரர்கள் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து சந்திக்கிறார்கள் என்றால் ஒரு பெரிய கேள்விதான். அதிகாரிகள், ஆன்மீக தலைவர்கள்லாம் இயேசு கிறிஸ்துவை சந்திக்கிறார்களா, இயேசு கிறிஸ்துவ வசனத்தை வாசிக்கிறார்களா, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறாங்களா ஒரு பெரிய கேள்வி குறித்தான். ஆனால் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட நிலையில விபச்சாரிகளாக இருக்கிறவர்கள், கொலை செய்தவர்கள், திருடர்கள், இப்படிப்பட்ட நிலையில இருந்தவங்களாம் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு எளிமையாக இயேசு கிறிஸ்துவுக்காக எப்படிப்பட்ட காரியங்களை இன்றும் செய்கிறார்கள், அன்றும் செய்தார்கள் என்பதை வரலாறு பதிவு செய்கிறது பிரியமானவர்களே. எனவே இந்த நிக்கோதேமை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இவ்வளவும் அறிஞ்ச நிக்கோதேமை வெளிப்படையாக இயேசு கிறிஸ்துவை பற்றி அவரை என்ன செய்யலைங்க, அறிக்கை செய்யல. மெசியா என்று ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை அவர் அறிந்தவராக இருந்தாலும், ஆனால் இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா உண்மையாக இயேசு கிறிஸ்துவை அவர் உணர்ந்தாலும் கூட கிறிஸ்து இவர்தான் மெசியா, இவர்தான் அப்படி என்று பரிசேயர்கிட்ட போயோ இல்லை யூதர்கள்ட்ட போயோ அவரு ஒருவேளை இயேசு கிறிஸ்துவுக்காக விவாதம் செய்திருக்கலாம் அந்த சங்கத்துல. ஆனால் இவர் நேரடியாக கிறிஸ்துவனுடைய மரணம் வரைக்கும் கிறிஸ்துவை பற்றிய ஒரு வெளிப்படையான ஒரு அறிக்கையை இந்த நிக்கோதேமு செய்யவே இல்லை பிரியமானவர்களே. இதை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம்.
ஆனா இந்த சமாரியா ஸ்திரியை நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது மெஸ்ஸியாவை பத்தி சில காரியம் இந்த சமாரியா பெண்ணுக்கு தெரிந்திருக்கிறது, அங்கும் இங்குமாக சில காரியம். ஆனால் நிக்கோதேமுக்கு தெரிந்த அளவுக்கு சமாரியா ஸ்திரீக்கு தெரிஞ்சதா என்ன? இல்லை. ஆனா நேரடியாக ரெண்டு பேருக்கிட்டுமே இயேசு கிறிஸ்து பேசுறாரு. ரெண்டு பேருக்கிட்டுமே தண்ணீரை உருவகமாக வைத்து பேசுகிறார். தண்ணீரை வசனத்துக்கு உருவமாக வைத்து பேசுகிறார். மறுபிறப்பை குறித்து பேசுகிறார். தன்னை பின்பற்றுகிற காரியத்தை குறித்து பேசுகிறார். நித்திய வாழ்வை குறித்து பேசுகிறார். மனம் திரும்புதலை குறித்து பேசுகிறார். ஆனால் நிக்கோதேமே வெளிப்படையான அறிக்கை செய்யல. மற்றவங்க மத்தியில் வெளிப்படையாகவும் பேச அவருக்கு பயம், விருப்பம் இல்லை. ஆனால் இந்த சமாரியா பெண், விபச்சாரியாக மக்களால் புறக்கணிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மற்ற யூதர்களால் தாழ்த்தப்பட்டிருக்கிற இந்த சமாரியா பெண் தான் இயேசு கிறிஸ்துவை கண்ட உடனே, இயேசு கிறிஸ்துவிட்ட பேசின உடனே, இவர்தான் மெஸ்ஸியா என்று அறிந்த உடனே, வசனத்தை கண்ட உடனே, ஜீவ தண்ணீரை கண்ட உடனே வெக்கவே படலைங்க. நான் ஏற்கனவே 5 புருஷன் கூட வாழ்ந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. யாரும் என்னை பார்க்கக்கூடாது, என்னை வந்து பேசக்கூடாது, என் கதையெல்லாம் வந்து தூற்றக்கூடாது என்பதற்காகத்தான் நான் தனியாக வந்து தண்ணி எடுக்கலான்னு வந்தேன். ஆனால் இந்த நேரத்தில் நான் மெஸ்ஸியாவே பார்த்துட்டேன். என் வாழ்க்கையினுடைய நிலையே மாறிவிட்டது. மெஸ்ஸியா என்னை பற்றி எல்லாவற்றையும் தெளிவாக சொல்லிவிட்டார். மெஸ்ஸியாவுக்காக நான் இனி வாழ்வேன் என்ற அந்த தீர்மானத்தோடு வெக்கப்படாமல் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே போயிட்டு தண்ணியை கூட எடுக்காம குடத்தை வச்சுட்டு ஊருக்குள்ளே போயிட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை எந்த மக்கள் ஒருவேளை அந்த பெண்ணை புறக்கணித்தார்களோ அந்த மக்களுக்கு முன்பாக, அதாவது எப்படின்னா ஊர்ல இவருடைய நடத்தை இப்படி சீர்கேடாக்குது, ஒழுக்க கேடாக்குதுன்னு எந்த மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு நினைச்சா, ஆனா அந்த மக்கள் மத்தியிலே போய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மெஸ்ஸியாவை அறிவித்து அந்த ஊர் ஜனங்கள் எல்லாரையும் அப்படியே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட கொண்டு வந்து இயேசு கிறிஸ்து அங்கு வசனத்தையும் சத்தியத்தையும் பேசி அங்கு உள்ள மக்கள் அத்தனை பேரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அந்த கிராமமே ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்து அந்த தங்கினார் என்று பார்க்கிறோம். அதற்கு முக்கிய காரணம் சமாரிய பெண். சமாரிய பெண் ஒரு செய்த ஒரு பெரிய புரட்சி பிரியமானவர்களே. எனவே இந்த இடத்துல 2-3 காரியத்தை நான் ஒப்பிட்டு முடிவு செய்ய விரும்புகிறேன். பகல் நேரத்துல இயேசு கிறிஸ்து போய் சந்திக்கிறாரு, இரவு நேரத்துல அவர் வந்து சந்திக்கிறாரு. எனவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பகல் என்றும் இல்லை, இரவு என்றும் இல்லை, எப்ப வேணுமே நீங்கள் நானும் சந்திக்கலாம், பேசலாம், அவர்கிட்ட ஜெபிக்கலாம். ஆனால் இன்றைக்கு தவறான ஒரு முன்னுதாரணம், அதாவது பழைய ஏற்பாட்டு வசனங்களை வைத்துக்கொண்டு கையை தூக்கி ஜெபிச்சா தான் ஆசீர்வாதம், கையை தூக்கி ஜெபித்தா ஆசீர்வாதம் கொட்டும், காலையில் 4 மணிக்கு எழுச்சி ஜெபிச்சா ஆசீர்வாதம், 5 மணிக்கு எழுச்சி ஜெபிச்சா ஆசீர்வாதம், அதிகாலை ஜெபத்துல வல்லமைக்கு ஆசீர்வாதம் சொல்லி பலர் சொல்லுகிறார்கள். பிரியமான 4 மணிக்கு 5 மணிக்கு 6 மணிக்கு ஜெபிப்பதை நான் தவறுன்னு சொல்ல, ஆனா புரிஞ்சு கொள்ள வேண்டும், இயேசு கிறிஸ்துவிட்ட அது காலையோ இரவோ மதியமோ நடுப்பகலோ மாலையோ எப்ப வேணுமே ஜெபிக்கலாம். இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஆனால் நம்மை தாழ்த்த வேண்டும், நம் இருதயத்தை சுத்திகரித்து அவரிடம் போய் சேர வேண்டும், அவருடைய சித்தத்தின்படி ஜெபிக்க வேண்டும் என்பது அவசியம். கையை தூக்குன ஆசீர்வாதம், பௌர்ணமியில ஜெபித்தா சூப்பர் ஜெபம், அமாவாசையில ஜெபித்தா சூப்பர் ஜெபம்னு புது புது ஜெபத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப கைகளை தூக்கி ஜெபித்தால் நடந்து விடுமா என்ன?
புரிஞ்சுக்கணும் பிரியமானவர்களே. இவ்வளோ பெரிய நிக்கோதேமு என்ற அதிகாரிகிட்டேயே மறுபிறப்பை குறித்து பேசுகிறார். வசனம் பண்டிதர் அவர், வேத பண்டிதர் அவர், அவர்கிட்டயே பேசுகிறார். இன்றைக்கு வேதத்தை கடைச்சி குடிச்சு இருக்கலாம், பல ஜெப வீரர்களாக இருக்கலாம், ஆராதனை வீரர்களாக இருக்கலாம், பல சயின்டிஸ்ட் பட்டம், பெரிய பெரிய பட்டம் பைபிளில் பெற்றிருக்கலாம். ஆனால் அவர்களையும் பார்த்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, மறுபடியுமாக பிற, மறுபடியும் மனம் திரும்பு, மறுபடியும் நீ திரும்பு, என்னிடம் வா, நீ மறுபடியும் ஆவியினால பிறக்க வேண்டும், உன்னுடைய எண்ணம் சிந்தை எல்லாம் சுத்தமாக்கப்பட வேண்டும். சமாரியா ஸ்திரீக்கிட்டே அதே காரியம்தான் பிரியமானவள. பக்கத்து பக்கத்து அதிகாரம், முக்கியமான செய்திகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வைக்கிறார். அதே போல இயேசு கிறிஸ்து யாருமே தேடி வரலாம், பணக்காரனும் தேடி வரலாம், தாழ்த்தப்பட்டவங்களும் தேடி வரலாம். ஆனால் ரெண்டு பேருக்குமே ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரே செய்தி, ஆண்டவர் ரெண்டு பேருக்கும் எந்த பட்சபாதமும் வைக்கல. ரெண்டு பேருக்குமே ஆண்டவர் நற்செய்தி, ரெண்டு பேருக்குமே ஆண்டவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாக மெசியாவாக இருக்கிறார். அங்கே எந்த ஏற்ற தாழ்வும் இல்லை. ரெண்டு பேரையும் ஆண்டவர் ஒன்றாக இணைக்கிறார் அவருடைய சரீரத்துக்குள்ளாக. அதைத்தான் அவர் விரும்ப. ஆனால் இன்றைக்கு எவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள், எவ்வளோ ஜாதிகள், எவ்வளோ பிரச்சனைகள் இன்றைக்கு சபைக்குள்ள, சமுதாயத்திற்குள்ள. எனவே பிரியமானவர்களே, நான் சீக்கிரமாக சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு சமாரியா ஸ்திரீயை போல புரட்சி செய்ய நீ நான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை நம்மளை தாழ்த்தியிருக்கலாம், நம்மளை புறக்கணிக்கிருக்கலாம், நம்மளை வெறுத்திருக்கலாம், நம்மளை தள்ளியிருக்கலாம், நம்ம கதைகள்லாம் பழைய வாழ்க்கை கதைகள்லாம் பேசியிருக்கலாம், இவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் எல்லாம் பேசியிருந்திருக்கலாம். அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒருவேளை எந்த சமுதாயம் உங்களை ஒதுக்குன்ட்டோ தாத்துன்ட்டோ அதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அந்த சமுதாயத்துக்குள்ளாக, அந்த தெருவுக்குள்ளாக, அந்த ஊருக்குள்ளாக போய் என்னுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டது என்ற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய நற்செய்தியை நம்முடைய சாட்சி உள்ள வாழ்க்கையை காண்பிக்கும் போது இன்று சமாரியா ஸ்திரீ செய்தது போல ஒரு கிராமத்தையே நம்மளால் அசைக்க முடியும். ஆனால் எனக்கு வேதம் தெரியும், அது தெரியும்னு சொல்லிட்டு இன்றைக்கு பணத்துக்காக, புகழுக்காக, விளம்பரத்துக்காக ஒரு ரூமுக்குள்ளேயும் ஒரு சபைக்குள்ளேயும் இன்றைக்கு அடங்கி நாம் இருந்து விடாதபடி ஆண்டவருடைய தேவனுடைய ராஜ்யத்தினுடைய செய்தியை சமாரியா ஸ்திரீ செய்த ஒரு புரட்சியை போல நீங்கள் நானும் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபம் செய்வங்கள். அதிகமான நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, நிக்கோதேமுக்கு ஆண்டவரே நீர் கொடுத்த செய்தியும் சமாரியா பெண்ணுக்கு கொடுத்த செய்தியும், ஆனால் சமாரியா பெண்ணு செய்த ஒரு காரியம் எவ்வளோ பெரிய காரியம். ஆனால் நிக்கோதேமு ஆண்டவரே உம்முடைய மரணம் வரைக்கும் வந்தார், உம்மை குறித்து விவாதம் பண்ணாரு. ஆனால் மக்கள் மத்தியில் வெளிப்படையாக அவர் அறிக்கை செய்யவில்லை ஆண்டவரே உண்மை. ஆனால் சமாரியா பெண்ணோ கிராமத்தையே அசைத்து கிராமத்தையே உம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அந்த மாரி நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம், புதிய பிறப்பு ஆண்டவரே, சரீரத்தில், எண்ணத்தில், உள்ளத்தில் நாங்கள் ஒரு புதிய பிறப்போடு மனம் திரும்புதலோடு ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் சேர்ந்து உம்முடைய நற்செய்தியை மக்களுக்கு சொல்லி மக்களை உம் பக்கமாக கொண்டு வந்து சேர்க்க எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.